Friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை வந்து 30 நாளில் எப்படி சிலபஸை வந்து முடிக்க முடியும், தமிழ் சிலபஸில் வந்து எப்படி 30 நாளில் முடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ வந்து நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஓவராலாக குரூப் 2 2A சிலபஸை 30 டேஸில் வந்து எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆல்ரெடி வந்து நான் ஒரு 30 டே பிளான் வந்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து டே 2 தான். நீங்கள் டே 1 பிளான் வந்து பார்க்கல அப்படின்னா நம்மளோட கம்யூனிட்டி போஸ்டரில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து 30 நாளுக்குள்ளே தமிழ் வந்து முடிக்கணும் அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு 4 விஷயம் வந்து தேவை. ஃபஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா? சிலபஸ் வந்து கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து இருக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு, ஓகேங்களா? 6th to 12th, ஓகேங்களா? New book, 6th to 10th old book, at least உங்கள்கிட்ட பிடிஎஃப் ஆவது எல்லா புக்குமே வந்து இருக்கணும். அது தேர்ட் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஏதோ ஒரு அகாடமி புக் வந்து இருக்கணும். அகாடமி புக் அப்படிங்கிறது அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவசியம் இல்லை. இப்போ வந்து நமக்கு நிறைய டாப்பிக்கை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒரு புக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட டார்கெட், ஓகேங்களா? தமிழ் வந்து ஒரு நாளைக்கு நான் எவ்வளோ படிக்கணும், இவ்வளோ படித்தா நம்ம 30 டேஸ்க்குள்ளே முடிக்க முடியும் அப்படிங்கிற தெளிவான பிளான் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். இது நாலும் ஃபஸ்ட்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து தமிழை வந்து 30 டேஸ்க்குள்ளே முடிக்க முடியும். நான் வந்து 30 டேஸ் பிளானை வந்து டே பை டே வந்து நான் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கு தமிழுக்குமே வந்து நான் பிளான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து தமிழை நீங்கள் 30 நாளில் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம தமிழ் வந்து படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் அனலிசிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து அஞ்சாவது விஷயம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 4 விஷயம் சொல்லியிருப்பேன். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதையும் வந்து மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு சில பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லாம் நமக்கு பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும், ஒரு சில ட்விஸ்டட் ஆனதெல்லாம் இருக்கும், ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறது நமக்கே நல்லா புரியும், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸும் கொடுத்துக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி. அப்போ தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.